ஹாய், அன்பு வணக்கம் என் உறவுகளுக்கு. நம்ம என்ன செய்ய போகிறோம்? மீன் பிடிக்க போகிறோம். அங்கே இருக்கிற கம்மாயிலேருந்து மீன் இங்கே இறக்கிருக்குன்னு அரசல் புரசலாக பேசிக்கிட்டாங்க. நம்ம அதனால் என்ன செய்ய போகிறோம், இன்னைக்கு நம்மளுடைய ஃபயர் பாக்ஸோட வந்து மீன் பிடிக்க போகிறோம். என்னடா தம்பி, உன் பேர் என்ன?
கிரிதரன்.
உன் பேர் என்ன?
பிரியதர்ஷன். கார்த்திசன். காகேஸ்வரன்.
எங்களுடைய படை பலத்தோட நம்ம என்ன செய்ய போறோம்? அதுக்கு நம்ம எங்க போறோம்? கம்மாய்க்குள்ள
தண்ணியா மீன் இறங்கிருக்கு.
இறங்கி இருக்கு, மீன் பிடிக்கிறோம்.
மீன் பிடிக்கிறோம்.
மெதுவா போடா, மெதுவா போடா, வலிக்கிறா. போடா, நீ போடா, மெதுவா போடா. ஓட்டே மெதுவா, ஒரு ஆள் இல்லடா, வலிக்கிறான் போங்கடா. நம்ம என்ன பண்ண போறோம் இன்னைக்கு? ரொம்ப சேஃப்டியா பிடிக்கணும். ஏன்னா நம்ம எல்லாம் ரொம்ப சின்ன பையன், என்னையும் சேர்த்தான் சொல்றேன் சின்ன பையனை. வைங்க. இப்போ எந்த பக்கம் நம்ம போறோம்? தம்பி நீ கிழக்க போ, நீ மேற்க போ, நீ தெற்க போ. ஓகே, நான் என்ன பண்றேன், ஆள் ஏரியால கலக்குறேன். ஓகேவா? தேட ஆரம்பிக்கலாமா? போங்கடா. அப்படியே சுத்து போடு, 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 சுத்து போடு. கத்தாதீங்க, கத்தாதீங்க, சுத்து போடு. இங்க வா. என்னடா மீனா?
மீனானே
வா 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 வா. அப்படியே தேடு கையை. ஏய் வாடா.
புருஷனே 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 குச்சினே
எங்க எங்க காமெடி பண்றதுக்கு நேரத்தை பாரு. பொடி பயலோலா. கார்த்தி, தண்ணி அலம்பாத.
என்ன புருஷனே யானே அப்படி விட்ட
இல்லடா, ஓடிச்சுடா. சே,
அண்ணே ஓடிச்சுனே. இந்த சைடு ஓடிச்சுனே.
தள்ளுது. ஆ, இரா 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 இரா, புடிச்சிட்டேன்டா.
ஆ
ஏ
ஆட்டது என்ன விட்டாங்கனே. ஊத்தி ஒரு மீன் பிடிச்சாச்சு.
டேய் பரமா, அண்ணே ஒரு மீன் பிடிச்சிட்டேன்.
ஆ ஆ 5 பேர்.
நம்ம எத்தனை பேர் இருக்கோம்? 1 2 3 4 5, 5 பேர் இருக்கோம்.
ஆ ஆ
புரியுதா? ஹிந்தி புரியுமா? 5 பேர் இருக்கோம். இன்னும் ஒரு மீன் பிடிச்சதான் எனக்கு ஒரு மீன், உங்களுக்கு ஒரு மீன்.
அடே புடிச்சனே.
பிடிச்சியா?
ஆ உண்டுதுனே.
உட்றா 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 உட்றா.
ஓடு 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 ஓடுது ஓடுது.
ஆனா நான் சொன்னேன் இது உசுர் இருக்குன்னு, நீ செத்து வச்சுன்ட்ட. ஆனா அதுக்கு அம்மாவுக்கும் உசுர் இருக்குன்னு தானே.
மீனை பிடிச்சிட்டோம். இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்? அடுத்து மீனை வறுக்க போறோம் வாழையில போட்டு. அதனால வாங்க அடுத்து வறுவலுக்கு பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
பார்க்கலாம். இருந்து போய்க்கலாம். இஞ்சி அரைச்சிக்க போறோம். பூண்டு, பட்டை மிளகாய் காரத்துக்கு.
இரா பாண்டி
யாரு பேர்? மூர்த்தி.
கோர்த்தி கோர்த்திங்குவாங்க.
இப்ப என்ன பண்ண போறோம்?
நண்டு மீன் அறுக்க போறான்.
எல்லாரும் அப்படியே குளறாங்களே. டேய், இப்ப அடுப்பு பத்த வைக்க போறோம். இங்க வாங்கடா. நண்டு மீன்
மரம் கட்டி ஏங்க திக்கு திக்குன்னு எரியல.
குச்ச போனா எரியட்டு முதல்ல எரியட்டு. இருங்க இருங்க, எரிய எரிய போற ஒண்ணுன்னா எடுத்து வைக்கலாம். ஒண்ணுன்னா இந்த போற வழியில இந்த அங்க ஒரு வளம்பரம் இருக்காது
எல்லாம் யாருக்குமே மாட்டேன். டேய் விறகு போட்ட
முடிச்சானே ஏறி காப்போம்.
ஊரே போதும் சொல்லாண்டா அள்ளி தள்ளுவாங்க.
இது எல்லாத்தையும் முடிச்சாதான்
உலகில் உடைச்சா அப்படிதான் இருக்கும்.
சார். என்னோட வேலை என்ன சார்? வேடிக்கை பார்க்குறது. எந்த வேலையும் செய்ய மாட்டியா? செய்ய மாட்டேன் சார்.
ஆனா இது மேல உள்ளதான் எரிஞ்சு வருது.
கண்ணை ஒடிச்சு எரிச்சுட்டானா?
போண்டா
ரசிக்கிறீங்களா? ஆச்சு,
போறாங்களே. இப்ப
போதும் போதும் விடு, போதும் விடு.
ஏ எரிஞ்சு வருதுடா, விடுங்கடா இருங்கடா.
கொஞ்சோண்டு ஆயில் வச்சு கொண்டாந்து ஊற்றும். கொஞ்சோண்டு மூடி அப்பயாச்சும் கொஞ்சம்
அங்கனையும் பார்த்தா
முட்டை.
மீன் அஞ்சாறு தானே.
ஐயோ
என்னடா அது? புஸ்ஸு புஸ்ஸு புஸ்ஸு. ஏ என்னடா அது?
ஈரல்
என்னடா என்னடா விதவிதமா இருக்குடா. சரி
என்ன ஆகுது?
சரி,
டீயா?
என்னடா அது?
இருக்குங்க. சரி மூத்தரா மூத்தரா
என்னடா அது?
வேண்டா கூட நான் வீட்டுக்கு கொண்டு போயிட்டு நான் வச்சு சாப்பிடுவேன்.
மூணு அண்ணன் தெரியுதுடா.
அப்படி விடுங்க.
நான் கேட்கற அறுக்க போகணும்.
நெருப்பு ஃபுல்லா இருக்குது.
மஞ்சள்,
மஞ்சள், இஞ்சி, மிளகாத்தூள்,
மிளகாத்தூள்,
இஞ்சி.
வாங்க சமைக்கலாம்.
வாங்க சமைக்கலாம்.
இந்த மண்ணா பாதி என்ன
இன்னைக்கு சமைச்சு ருசிச்சு சாப்பிட போறோம்.
சமைச்சு ருசிச்சு சாப்பிட போறாராம் அவரு. போதும் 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 போதும்.
ஏடா இங்கிட்டு இருந்தா இங்கிட்டு நெருப்பு போகுது.
அப்படியே அதில் மண்ணு தண்ணி வேஸ்ட் பண்ணாம அப்படியே கீழே வை, கீழே வை, கீழே வை.
குடி குத்தி ஊத்திடுறோம்.
அப்படியே கையால ஊத்து ஊத்து. ஏன்டா மண்ணுக்குள்ள திரும்ப போட்ட?
அதானே சுத்தி ஊத்துறேன்.
ஆடா ஏன்டா டேய் முடியலடா என்னால. ஐயோ ஐயோ, மண்ணுக்குள்ள இது பண்ணாம இருடா.
ஆஸ்பத்திரி போமா?
எதுக்கு ஆஸ்பத்திரி?
நீனா முடியல.
ஐயோ ஐயோ, ஆஸ்பத்திரி போமா? ஏன்டா நான் முடியல நானா? ஏ எதுக்குடா தண்ணி தூக்கி ஊத்துன?
இந்த தண்ணி உங்களுக்கு தேவையில்லண்ணே.
ஐயோ டேய், தண்ணி கழுவுறதுக்கு இல்லடா, படுத்துறான்டா.
இந்த இருக்குண்ணே.
இந்த இருக்கு தண்ணி.
என்ன பேருக்கு
தல்ராமணி
அதை கழுவிட்டியா?
கை
இன்னொரு வாட்டி கழுவணுமா?
வேணாண்டா சாமி, நீ கழுவுனது போதும்டா. இப்போ நம்ம வந்து மிளகையும் ஜீரகத்தையும் நல்லா இடிச்சு போட போறோம்.
இந்த பக்கத்துல இல்ல. நான் அதில் என்ன சொல்லி எடுத்து
நம்மள்ட்ட யார பாத்துக்கிறோம் ஆளையா?
கவுச்சி கூட அடிக்காத.
இதுக்குள்ள நம்ம மசாலா இப்போ இறக்க போறோம்.
அப்பதான் கிழிப்பாங்க.
யாரு?
அரைச்ச இஞ்சி,
பூண்டு, அரைச்ச இஞ்சி பூண்டு,
அடுத்து மஞ்சள்,
அந்த சைடு தான்
மஞ்சள், மஞ்சள்
மஞ்சள், அரைச்ச மஞ்சள்,
அரைச்ச மிளகாத்தூள்,
அரைச்ச பட்டை மிளகா தோல்
அரைச்ச ஜீரகம், மிளகு, முட்டை.
எல்லாத்தையும் சேர்த்து கலக்கியாச்சு ஒன்னா.
இதுல ஊத்தியாச்சு.
இப்ப ஊத்துறோம். கட்ட போறோம்.
அதுல எடுப்போம். இங்க வந்து நின்னா போதும்.
அது கரெக்டாக இருக்குண்ணே.
போயிட்டே இருந்தோம்னா இதுலயும் போலாங்க.
நீ அங்க பாத்துக்க, நாங்க இந்த பாதையில குறுக்கி ஓடி அப்படி போய்
சீக்கிரம் சீக்கிரம்
இதுலயும்
ஏறிடுவோம்.
சீக்கிரம்.
போய் போட்டாங்க.
எண்ணெய் கொஞ்சம் உள்ள ஊற்றுவோம்.
பேசாத, வீடு எடுத்துட்டு
தலை எடுத்துக்கினேன். அதெல்லாம் ஹிந்தி வேற எழுத.
இலையோட
அப்படி விடு, அதுலேயே கிடக்குது.
மீன் வந்துருச்சு.
இப்படிதான் எழுத்து போட்ட வேண்டியதான். இலை வச்சாச்சு.
என்னதானே வந்துருச்சுண்ணே.
குளத்து மீனுங்க, வாழையில மடிச்சு அப்படியே அனல்லே காட்டினது. தின்னு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு சொல்றேன். செம்ம டேஸ்ட்டுங்க. இது உனக்குடா தம்பி. அப்படியே சுடுவோம், பார்த்து சாப்பிடு.
பேட்டு.
நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட்.